بسم الله الرحمن الرحيم عما يتساءلون عن النبأ

அதை பங்கிட்டதில் இடித்தவர்களுக்கு இரண்டு பங்கும் இழந்தவர்களுக்கு ஒரு பங்கும் என்று அறிவித்து யாக்கு மேலனையும் அப்சல் குருவையும் அநியாயமாக தூக்கிலிட்டு மாட்டிறைச்சிக்காக அகிலக்கை கொலை செய்து எங்களுடைய வணக்க வழிபாடான ஒட்டக குர்பானியை தடை செய்து தன்னாட்டு மக்கள் என்று கூட பாராமல் முஸ்லிம் என்ற ஒரு காரணத்திற்காக காஷ்மீர் மக்களை கொன்று குவித்து இது போன்ற ஈல செயல்களில் ஈடுபட்டவர்கள் கடைசியாக ஆட்டை கெடுத்து மாட்டை கெடுத்து மனுஷனை கடிப்பதை போன்று நாற்பத்தி நான்காவது ஆர்த்திகளை கையில் எடுத்து இந்த நாட்டிலே பொது சிவில் சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று பாஜக வெறியர்கள் மூளைக்கு மூளை ஊழையிட்டுக் கொண்டிருக்கின்றனர் முஸ்லிம் மக்களின் குடியை கெடுக்கும் மத்திய அரசும் நம்முடைய சட்டங்களை உரசுவதை அவர்களுடைய பிழைப்பாக வைத்து நம் மீது தொலைநோக்கு பார்வையும் கழக பார்வையும் செலுத்தி நமக்கு மத வழங்கப்பட்ட தனியார் சட்டங்களை பறிக்க துடிக்கும் அரசுக்கு மற்ற மாற்று மதத்தினருக்கு தனியார் சட்டம் இருப்பது தெரியாதா முஸ்லிம்களுடைய தனியார் சட்டத்தை எடுத்தால் நான்கே நான்கு சட்டங்கள் திருமணம் விவாகரத்து சொத்திருமை இந்த நான்கு விஷயங்களை தவிர மற்ற எல்லா விஷயங்களிலும் உங்களுக்கு எப்படி சிவில் சட்டம் இருக்கும் அதே பண்டுதான் எங்களுக்கும் இது திருமணத்தை எடுத்தால் ஒரு முஸ்லிமான ஆணுக்கும் ஒரு முஸ்லிமான பெண்ணுக்கும் இடையில ஜமாத்தார்கள் மூலம் அந்த திருமணத்தை எப்படி பண்ணணும் யாரை தேர்ந்தெடுக்கணும் இப்படி எங்களுக்குள்ள நடக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சிக்கு உங்களுக்கு ஏதாவது பாதிப்பு இருக்கா பொதுமக்களுக்கு இந்த திருமணத்தினால ஏதாவது பாதிப்பு இருக்கா அல்லது அரசாங்கத்திற்கு ஏதாவது கேடு இருக்கா சொத்துரிமையை எடுத்தால் எனக்கும் என் அண்ணனுக்கும் சம்பந்தப்பட்ட விஷயம் என் தங்கைக்கு எவ்வளவு கொடுக்கணும் என்னுடைய அக்காவுக்கு எவ்வளவு கொடுக்கணும் என்னுடைய மார்க்கம் இதற்கு அழகான முறையில் தீர்ப்பு வழங்கியிருக்கு அப்ப இந்த எங்களுடைய சொத்துகளை பிரிப்பதன் மூலம் இந்த நாட்டுக்கு எந்த ஒரு கேடும் இல்லை ஆனால் சமூக வலைத்தளங்களில் கருத்து கேட்கும் குரங்குகளுக்கு தனியார் சட்டம் மற்றவங்களுக்கு இருக்குது அது அறிய வேணாமா சீக்கியர்களுக்கு தனியார் சட்டம் இல்லையா இந்த சீக்கியர்களை எடுத்துக்கொண்டு சொன்ன அவர்களுடைய தனியார் சட்டத்தை நீ கையில எடுத்து பாரு அவனுடைய தனியார் சட்டத்தை நீக்கினா இந்த இந்தியாவில் உள்ள பஞ்சாப் மாநிலம் தனிநாடாக போகும் இன்னும் சீக்கியர்களுக்கு அவர்கள் தங்குவதற்கான தனி இடவசதியை அரசாங்கம் அமைச்சு கொள்ளணும் அதே மாதிரியே இந்த பொது வீதிகள் நடைமாறும் பொழுது அவர்கள் குறுவாள்கள் வைத்துக் கொள்வதற்கு அனுமதி இருக்கு இதே ஒரு முஸ்லிம் ஒரு நகவட்டியை எடுத்துக்கிட்டு ஒரு கலெக்டரை சந்திக்க முடியுமா ஆனா சீக்கிய மதத்தை சேர்ந்தவங்க குறுவாள்களோட யாரை வேண்டாலும் மீட் பண்ணலாம் எந்த பொது வீதிகள் வேண்டாலும் நடமாடலாம் இந்த சட்டம் எங்களுக்கு இருக்குதா இந்த சட்டம் கூட பொதுமக்களுடைய சகஜ நிலையை குறைக்கும் இது பொதுமக்களுக்கு பீதியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சட்டம் இந்த சட்டங்களை என்னைக்காவது நீ கையில் எடுத்திருக்கிய இன்னும் அந்த சீக்கிய மதத்தில் உள்ளவங்களுக்கு அவங்க அரசு துறைகளில் ஈடுபடும் பொழுது அவர்களுக்கு தலைப்பாகை அணிந்து கொள்ளலாம் தாடி வைத்துக் அனுமதி இருக்கு ஆனால் எங்களுடைய சமுதாய தான்களுக்கு அந்த தாடியை வைப்பது வலியுறுத்தப்பட்டிருந்தாலும் எங்களால் கல்லூரிக்கு போவது வைக்க முடியுமா கேட்டா தனியார் சட்டம் சொல்ற இதே போன்ற இந்து மதத்தினருக்கு எடுத்துக்கொண்டால் மொத்தம் இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு தனியார் சட்டங்கள் இதுல மொத்த தனியார் சட்டங்களை எடுத்தால் முன்னூறு அதுல நான்கே நான்கு முஸ்லிம்களுக்கு நான்கு கிறிஸ்தவர்களுக்கு மீதமுள்ள இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு சட்டமும் இந்த மதத்தில் இருக்கு இந்த தனியார் சட்டத்துல ரொம்ப எது டாப்ல இருக்கு அந்த இந்து மதத்தை சேர்ந்த சாமியார்கள் நிர்வாணமாக வரலாம் ஒருத்தவங்க நிர்வாணமாக வருதா இருந்தா எவ்வளவு மனிதர்களுடைய மூளைகளை பொதுமக்களுடைய மூளைகளை மழுங்க செய்யும் எவ்வளவு பேருக்கு தவறான எண்ணங்கள் தூண்டும் ஆனா கேட்ட தனியார் சட்டம் சொல்றேன் அதனால சட்ட சபைகள் ஏறி இன்னைக்கு ஒரு சாமியார் நிர்வாகமாக படம் காட்டிட்டு போறான் இதையெல்லாம் மேற்கோள் காமிச்சிருக்கா இந்த அரசு ஆனா முஸ்லிம்களுக்கு தனியார் சட்டம் இருக்கு இந்து மக்களை எடுத்தால் வளர்ப்பு குழந்தைகள் வைப்பதற்கு அவங்களுக்கு அனுமதி இருக்கு மற்றவங்க யாருக்காவது இந்த அனுமதி இருக்கா இன்னும் அதே போன்று அவர்கள் இந்த நாட்டிலே கூட்டு குடும்பமாக வாழ்ந்தால் அவர்களுக்கு வரிவிலக்கு முஸ்லிம்கள் கூட்டு குடும்பமாக இந்த நாட்டில் வாழ்ந்தா வரிவிலக்கு குறைப்பே நீனே ஆனா இந்து மதத்தினர்களுக்கு வரி குறைப்பு இது எங்களுக்கு பாரபட்சமாக இருந்தாலும் இத வேணும்னு நான் உங்களுக்கு கேட்கல இதே போன்ற தனியார் சட்டங்களை வச்சிருக்கேன் இந்த வரி குறைப்பதின் மூலம் அரசாங்க பொருளாதாரத்திற்கு வேட்டு வைக்க கூடியதா இருக்கு அப்ப இந்த தனியார் சட்டங்களை எல்லாம் நீ மேற்கோள் காட்டாம சட்டம் வச்சிருக்கான் இந்த திருமண சட்டத்தை எடுத்து எத்தனை தனியார் சட்டம் ஒரே ஒரே சேர்ந்தவங்க கூடியவங்க காஷ்மீரில் வாழக்கூடிய இந்துக்கு திருமண சட்டம் பொருந்தாது கோவாவில் வாழக்கூடிய இந்துக்கு தனி திருமண சட்டம் இந்த தமிழ்நாட்டில் வாழக்கூடிய ஒரு இந்து அக்கா மகளை திருமணம் பண்ணலாம் ஆனா வட இந்தியாவுக்கு போனால திருமணம் பண்ண முடியாது இப்படி ஆயிரத்தட்டு தனி சட்டங்கள் பழங்குடி மக்கள் அந்த மக்கள் அவங்களுக்கு தனி திருமண சட்டம் இன்னும் ஜாதி வழக்கம் குல வழக்கம் குடும்ப வழக்கம் இப்படி இத்தனை பேர்கள் தனி சட்டம் ஆயிரத்தட்டு தனி சட்டங்களை வச்சுக்கிட்டு முஸ்லிம்கள் தனியார் சட்டம் அது மட்டும் நம்மளுடைய அவர்களுடைய கண்ணுக்கு தெரியுது அப்ப நம்ம உள்ள கோபம் தானே எங்களுடைய தனியார் சட்டத்தால் எந்த ஒரு மக்களுக்கும் எந்த ஒரு கேடும் இல்லை நாங்கள் சொத்து பிரிப்பதனாலேயோ நாங்கள் விவாகரத்து செய்வதனாலேயோ நாங்கள் திருமணம் செய்வதனாலேயோ எந்த ஒரு மக்களுக்கும் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை ஆனா எத்தனையோ சட்டங்கள் தனியார் சட்டங்கள் இந்த நாட்டில் பொதுமக்களுக்கும் சரி அரசாங்கத்துக்கும் சரி கேடு விளைவிக்கக்கூடிய சட்டமா இருக்கு ஒருத்தவன் துறவரங்கிற பேர்ல மேற்கொண்டு போயிட்டானா அவன் ரெண்டு கோடி மூணு கோடிய சுருட்டிட்டு போயிட்டான் அவனை பிடிச்சி நிறுத்த முடியுமா கேட்டா துறவரம் மேற்கொண்டக்க சாமியாரு அதனால நான் ரெண்டு கோடியை சுருட்டினாலும் மூணு கோடியை சுருட்டினாலும் உன்னால கேட்க முடியாது இந்த தனியார் சட்டத்தை நீ மீறி கோவில் அமைச்சிருக்கியா ஆனால் முஸ்லீம்களுடைய தனியார் சட்டம் நான் கேட்கிறேன் முஸ்லீம்களுடைய தனியார் சட்டத்தினால் எத்தனை மாநிலங்கள் அடிச்சு கொண்டுச்சு எத்தனை நாடுகள் பிரிந்து கொண்டது மற்ற நாடுகளில் தனியார் சட்டம் இல்லையா கிரீஸ்ல இல்லையா எத்தியோப்பியா இப்படி எத்தனை நாடுகளில் தனியார் சட்டம் இருக்கு பௌத்த மதம் என்று பிரகடனம் செய்த தாய்லாந்துல தனியார் சட்டம் இல்லையா இந்த இந்தியாவ மத சார்பற்ற நாடுன்னு சொல்ற ஜனநாயகம்னு சொல்ற சுதந்திரமான நாடுன்னு சொல்ற என்னுடைய மதப்படி இந்த நாட்டுல நாங்கள் எங்களால வாழ முடியலன்னு சொன்ன இது என்ன மத சார்பற்ற நாடு இது என்ன ஜனநாயகமான நாடு அப்ப இந்த நாட்டினுடைய ஒற்றுமை இந்த பொது சிவில் சட்டம் கொண்டு வர நீ உடைக்க பாக்குறியா எங்களுடைய ஒற்றுமையை நீ சிதைக்க பாக்குறியா இது எங்களுக்கு புதிதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல இந்த நாட்டை இந்த ராஜ்யமாக ஆக்கணுங்கிறதுக்காக நீ அப்பையே காய் நகர்த்திட்டு அரச கொண்டு அதை என்னுடைய அல்லாஹ் ரபுதாரின் முறியடித்து காமிச்சான் அதே மாதிரியே இந்த ரெண்டாயிரத்தி பதினாறுல நீ பொது சீல் சட்டம் என்ற ஒரு சீர்கேட்டை கொண்டு வந்து நீ மீண்டும் இந்த நாட்டை இந்தி ராஜ்யமாக ஆக்க வேண்டும் என்பதற்காக நீ சதி திட்டமோட இதையும் என்னுடைய இறைவன் முறியடிச்சு காட்டுவான் அப்படி ஒருவேளை இந்த நாட்டில் நீ பொது சிவில் சட்டத்தை நடைமுறை படிச்சிருந்தே சொன்னா உன்னுடைய சட்டத்திற்கு முன்னால் என் சமுதாய மக்களின் தலை சிகை கூட அவர்களுக்கு சிரம் படியாது என்று கூறி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன் வாஹிர் தவுஹான அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு அல்லாஹ்